வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. வலது கைகளை உயர்த்தி நற்கருணையை பார்த்து ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. இன்னும் சத்தமாக ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜனுக்கு.
ஆராதனை. இன்னும் எல்லாம் சத்தம் எழுப்பி
ஆராதனை ஆராதனை, ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை.
கைகளை கும்பிட்டு, கை கும்பிட்டு. அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, பாடுங்க. அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே, எங்கள் ஏக கர்த்தாவே. பாடுங்க. யாக்கோப்பின் தேவனே, எங்கள் ஏக கர்த்தாவே. எல்லாரும் கைத்தட்டி பாடலாம். நற்கருணையை பார்த்து கைத்தட்டி. அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே, எங்கள் ஏக கர்த்தா. பாடுங்க. அப்ரஹாம்
யாக்கோபின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, எங்கள் ஏக கர்த்தாவே.
சேனைகளின் கர்த்தரே, ஆராதிப்போம் உன்னாமம். சேனைகளின் கர்த்தரே, ஆராதிப்போம்.
ஆராதிப்போம் உன்னாமம்.
கைகளை அசைத்து ஓசானா, ஓசானா, தாவீதின் மைந்தனுக்கு ஓசானா. கை அசைத்து ஓ,
ஓசானா ஓசானா, தாவீதின் மைந்தனுக்கு ஓசானா.
ரெண்டு கையை அசைத்து ஆராதனை ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. நற்கருணை பார்த்து ஆராதனை ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆரா. கைத்தட்டி. அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே, எங்கள் ஏக கர்த்தாவே. அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே, எங்கள் ஏக கர்த்தாவே.
அடிமைகளுக்கு விடுதலையா, எளியோர் நற்செய்தியாய், அழுவோரின் கண்ணீரை துடைக்கும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே. அடிமைகளுக்கு விடுதலையா, எளியோர் நற்செய்தியாய், அழுவோரின் கண்ணீரை துடைக்கும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே. சேனைகளின் கர்த்தரே ஆராதிப்போம் உன்னாமம். சேனைகளின் கர்த்தரே ஆராதிப்போம்.
ஆராதிப்போம் உன்னாமம்.
ஓசானா, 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 தாவீதின் மைந்தனுக்கு ஓசா. ஆராதனை, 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 தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. கைத்தட்டி ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு கைத்தட்டி, கைத்தட்டி. ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை, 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 தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. பாடுவோம். ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை, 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 தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. எல்லோரும் ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. சொல்லுங்க. ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு கைத்தட்டி. ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை, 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 தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. சொல்லுவோம். ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. ஆராதனை, ஆராதனை, தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை, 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 தாவீதின் மைந்தனுக்கு ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கரங்களை உயர்த்தினோம், கண்களை உயர்த்தினோம். உள்ளத்தை உயர்த்தாமல் உடல் உறுப்புகள் எதை உயர்த்தினாலும் அது ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்க முடியாது. கண்களை மூடி, சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு ஆண்டவருக்கு முன்பாக உள்ளத்தை உயர்த்துவோம். மார்த்தாள் மரியாள் உள்ளத்தை உயர்த்தினார்கள். இதோ உன்னுடைய உள்ளம் உயர்த்தப்படாது போனால் ஆண்டவர் இதோ உன்னை நோக்கி வர முடியாது. மகனே மகளே, ஒரு விஷயம் ஆண்டவரிடத்திலே உங்களுடைய உடல் உள்ளம் ஆன்மா இவற்றை ஒப்பு கொடுங்க. Surrender your self. உங்களுடைய எண்ணங்களை ஒப்பு கொடுங்க. சில வேளைகளில் பிசாசு எண்ணத்தை பிடிச்சு வச்சிருப்பான். இங்கே என்ன நடக்கிறது பார்த்தியா, இதோ இவர்கள் இப்படி கத்துகிறார்களே, இதெல்லாம் தேவையா என்று பிசாசு உன் உள்ளத்தில் சில விதர்க்க குதர்க்கமான விவாதத்திற்குரிய எண்ணங்களை வைப்பான். உன்னுடைய உள்ளம் அந்த சிந்தனையிலேயே ஓடிடும். வீட்டில் இருக்கிற கவலையை வைப்பான். ஒரு விசை உன் உள்ளத்தை ஆண்டவர் பக்கமாக எடுத்து வைத்து பார் மகனே. கண்களை மூடி ஆண்டவரே உம்மை நான் பார்க்க ஓடி வந்தேன் என்று சொல்லுங்க. ஆண்டவரே உம்மை நான் பார்க்க வந்தேன் அப்பா, உம்மோடு நான் பேச வந்தேன் ஆண்டவரே, உம்மோடு நான் இருக்க வந்திருக்கிறேன் அப்பா, என்னோடு தங்கும் ஆண்டவரே, என்னோடு வந்து தங்கி பாருங்கள் என்று அழைப்பு விடுத்தவரே, இந்த நேரம் என் பிள்ளைகளோடு தங்கும்படியாக, ஒரு விசை இறங்கும்படியாக, உள்ளத்தின் வேதனைகளை அறியும்படியாக, கண்ணீர் கவலைகளை பார்க்கும்படியாக, கசப்புகளை கண்ணோக்கும்படியாக, வேதனைகளை அறியும்படியாக, விடுதலை என் வார்த்தையை நீர் இவர்களுக்கு அருளும்படியாக தேவரீர் உம்மை மன்றாடுகிறோம். ஒரு விசை ஆண்டவரோடு பேசுங்க. உன் கணவனை ஒப்பு கொடுங்க, மனைவியை ஒப்பு கொடுங்க, இதோ உன் பிள்ளைகளுக்காக ஒப்பு கொடுங்க, உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்காக ஒப்பு கொடுங்க.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Surrender yourself to the Lord.
Surrender, surrender.
சின்ன பிள்ளைங்கள்லாம் கண்களை மூடுங்க. கண்ணை மூடி அப்பா அம்மாவுக்காக ஜெபிங்க. கண்களை மூடுங்க, அப்பாவை ஒப்பு கொடுங்க. உங்கள் அப்பா உனக்காக எவ்வளவு நன்மை செய்கிறாங்க. இதோ என் அன்பு குழந்தைகளே, கண்ணை மூடுங்க. பிசாசு உன்னை சோதிப்பான். அம்மாவை ஒப்பு கொடுங்க. உன் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஒப்பு கொடுங்க. உன் எதிராளியை ஒப்பு கொடுங்க.
இயேசுவே, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே,
கடன் வாங்கி இருக்கிற அந்த கடன்காரர்களை ஒப்பு கொடுங்க.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு
கடன் கொடுத்திருக்கிறவர்களை ஒப்பு கொடுங்க.
இதோ ஆண்டவர் இந்த பங்கை ஒப்பு கொடுங்க. இந்த முதல் நாளிலே இதோ இந்த இடம் அதிசயமான ஒரு அபிஷேகமாய் மாறி இருக்கிறதை போல இனி வருகிற நாட்களிலே குழந்தை இயேசுவினுடைய இந்த இல்லம் அநேக ஆத்துமாக்களை தன்பால் ஈர்த்து கொள்கிற அதிசயத்தின் இடமாய் மாறும்படியாக திருச்சி மாநகரத்திலே இந்த ஆலயம் ஒரு உயர்ந்த அடைக்கலமும் இதோ அநேகருக்கு கேடயமுமாய் இருக்கும்படியாக மாறும்படியாய் ஜெபிங்க. ஹalleluya, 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 ஹalleluya. எல்லாரும் கரங்களை கும்பிட்டு நான் சொல்ற ஜெபத்தை சொல்லுங்க. இயேசு ஆண்டவரே, இரக்கத்தின் பிதாவே,
இயேசு ஆண்டவரே,
இரக்கத்தின் பிதாவே,
நற்கருணை நாதரே, கல்வாரி நாயகனே,
கருணை நாதரே, கல்வாரி நாயகனே, ஆவியானவரே,
ஆவியானவரே, உம்முடைய கரங்களில் என் ஆவி, ஆத்மா,
உம்முடைய கரங்களில் என் ஆவி,
ஆத்மா,
சரீரம், அனைத்தையும் ஒப்படைக்கிறேன்.
சரீரம் அனைத்தையும் ஒப்படைக்கிறேன்.
இங்கு வந்திருக்கிற அனைவரையும்
வந்திருக்கிற
அனைவரையும் சிறு குழந்தைகள் முதல்
சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் உம்முடைய தெய்வீக இரக்கத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்.
பெரியவர்கள் வரை அனைவரையும் உம்முடைய தெய்வீக இரக்கத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
இந்த வழிபாட்டை வழிநடத்துகிற
வழிபாட்டை வழிநடத்துகிற குருக்களையும் பாடகர்களையும் ஊழியர்களையும் தேவனுடைய கரத்திலே ஒப்படைக்கிறோம்.
குருக்களையும் பாடகர்களையும் ஊழியர்களையும் தேவனுடைய கரத்திலே ஒப்படைக்கிறோம். நீர் இவர்களை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக உம்முடைய வார்த்தை வெளிப்படும்படியாக
நீர் இவர்களை மறைத்து வெளிப்படும்படியாக வார்த்தை வெளிப்படும்படியாக
பலவீனர்களாய் இருக்கிற பிள்ளைகளை பயன்படுத்தி பலவான் நீர் செயல்படும்படியாய்
பலவீனர்களாயிருக்கிற பிள்ளைகளை பயன்படுத்தி நீர் செயல்படும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறோம்.
கெஞ்சி மன்றாடுகிறோம். பங்கை கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம்.
கரத்திலே உம்மை ஒப்புக் கொடுக்கிறோம்.
பங்கு குருக்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம்.
பங்கு குருக்களை உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
இந்த இல்லத்தில் இருக்கிற அனைத்து தந்தையர்களையும் தேவரீர் தொடுவீராக.
இல்லத்தில் இருக்கிற அனைத்து தந்தையர்களையும் தொடுவீராக.
பங்கிற்காக உழைக்கிற
பங்கிற்காக உழைக்கிற எல்லா உள்ளங்களையும் நீர் தொடுவீராக.
நல்ல உள்ளங்களை நீர் தொடுவீராக. ஆண்டவரே, பங்கிற்கு எதிராக செயல்படுகின்ற தீமையின் அதிகாரங்களை தேவருடைய கட்டுப்பாட்டுக்குள்
ஆண்டவரே, பங்கிற்கு எதிராக செயல்படுகின்ற தீமையின் அதிகாரங்களை தேவருடைய கட்டுப்பாட்டுக்குள் நீர் வைத்துக் கொள்ளும்படியாக இப்பொழுதே ஜெபிக்கிறோம்.
நீர் வைத்துக் கொள்ளும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, தீமையானவைகளை நன்மையாய் மாற்றுகிற ஆவியானவர் எழுந்தருளி வருவீராக.
ஆண்டவரே, தீமையானவைகளை நன்மையாய் மாற்றுகிற ஆவியானவர் எழுந்தருளி வருவீராக.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
திங்கட்கிழமை மாலை ஜெபம்.
பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்துடையவும் நாமத்தினாலே ஆமேன். சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன். சர்வேஸ்வரன் பிரமாணிக்கமுள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன். சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன். ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சம்மனசுகளே, பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே, ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள். ஆண்டவரே, நான் என் பாவங்களை சங்கீர்த்தனம் செய்து நீர் எனக்கு செய்த எண்ணிறைந்த உபகாரங்களை புத்தியில் நினைத்து கொண்டு பயபக்தியோடே நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன். ஆண்டவரே, நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் உப்பரிகையுமாய் இருக்கிறீர். உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர். பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன. சமுத்திரமும் உம்முடையது, வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது. நீர் என்னுடைய கடவுள், நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன். நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த இரக்கத்தால் எனக்கு செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன். இதுவரையில் என் சொந்த துர்பலத்தினாலேயும் புத்தியின் கெடுதலினாலேயும் பாவ பழக்கங்களினாலேயும் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்திலிருந்து ரட்சித்ததற்காக உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன். இந்த ராத்திரி வரையிலே என் பாவங்களுக்கு சரியான தண்டனை இடாமல் என்னை நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே எம் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் நீசத்தனத்துக்கு தக்க பிரகாரம் உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்கிறேன். நான் இனி வாழப்போகிற வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். உலகத்தில் தரும் ஆத்துமாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பலிபீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நைவேத்தியங்களையும் இதை நிமித்தமாகவே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நான் தேவரீருக்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்பாக்கியத்தின் நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சன்னிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன். வெளி ஆபத்துகளிலிருந்தும் துர்க்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரட்சித்தருளும். என்னை படைத்த பிதாவே, எனக்கு உமது திருக்கர ஆசீர்வாதம் தந்தருளும். தேவசுதனே, என்னை கையேற்றுக் கொள்ளும், என்னை ஆதரித்து காப்பாற்றும். இஸ்பிரித்து சாந்துவே, என்னை சகலமான ஆபத்துகளினின்று காப்பாற்றியருளும். அச்சிஷ்ட தேவ மாதாவே, பாவிகளுக்கு அடைக்கலமே, என் நல்ல தாயே, எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன். சகல சமணசுக்களே, சகல மோட்சவாசிகளே, உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன். என் காவலான சமணசானவரே, என் பேர் கொண்ட அச்சிஷ்டவரே, உங்களை நமஸ்கரிக்கிறேன். இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள். ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும் இரட்சகருமாகிய சர்வேஸ்வரா, மரித்த உமது அடியார்களுக்காக செய்யப்படுகிற பக்தியுள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடே ஆசிக்கிற பாவ மன்னிப்பை கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். சதா காலமும் ஜீவியரான சர்வேஸ்வரா, இந்த மன்றாட்டை தயவோடே கேட்டருளும் சுவாமி. நித்திய பிதாவே, பெற்றோர், பந்துக்கள், சிநேகிதர், உபகாரிகள் முதலியவர்களை தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பித்தருளினீரே. ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள், சிநேகிதர் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உம்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறோம். மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக. நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி. முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவது. எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேளையிலும் ஆதரித்தருளும். ஆமேன்.
மத்தேயு நான்கு பதினேழு. அது முதல் இயேசு, மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடங்கினார். தவறு செய்யாத மனிதன் இந்த உலகில் இல்லை. ஆனால் தவறு செய்யும்போது அந்த தவறுக்காக பொறுப்பை ஏற்க பலர் விரும்புவதில்லை. எப்படியாவது அந்த தவறை யார் மேலாவது அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையின் மேலாவது சுமத்திவிட்டு தப்பித்து கொள்ள முயற்சிக்கின்றனர்.
ஏன் விலக்கப்பட்ட கனியை உண்டா என்று கடவுள் ஆதாமிடம் கேட்டபோது ஆதாம் தன் தவறை ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு ஏவாள்தான் காரணம் என்றான். ஏவாளை கேட்டபோது அதற்கு பாம்புதான் காரணம் என்றாள். செய்த தவறுக்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை. எனவே ஆசிர்வாதங்களை பெற தகுதியற்றவர்களாய் போனார்கள். தவறை ஏற்க மனமின்றி தப்பிக்க விரும்புவது, தன் தவறை நியாயப்படுத்துவது, தன் தவறுக்காக பிறரை பழி சுமத்துவது, பிறர் தவறை பெரிதுபடுத்துவது போன்ற அனைத்து தவறுகளுக்கும் அடிப்படை காரணம் மனிதன் தன் வாழ்க்கையிலே கடவுளுக்கு முதல் இடம் கொடுத்து வாழாமைதான். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைக்கு தனது தவறை மறைக்காமல் அதை ஒத்துக்கொள்ளுகின்ற நல்ல மனதை கொடுப்பீராக. ஆண்டவரே, இவர்கள் வாழ்க்கையில் காணப்படுகின்ற குறைவுகளை மாற்றி ஆசீர்வதித்து உயர்த்தும். இவர்கள் வேண்டுவதையும் விரும்புவதையும் கொடுத்து மார்போடு அணைத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயரிவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.